ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு கிச்சன்னு வெஜ்ஜு வறுவல் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த ஒரே ஒரு முருங்கைக்கீரை பொ முருங்கைக்கீரையை மட்டுமே வச்சு சூப்பரான வெஜ்ஜு வறுவல் பொடி ரெடி பண்ண போகிறேன்.
It helps the speaker lead his audience into the scene he describes
வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்கு போய் பார்க்கலாம். நான் இந்த முருங்கைக்கீரையை மரத்துலேருந்து பறித்து அப்பயே வாஷ் பண்ணி நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன்.
by creating an imaginary picture. Usually it's something that moves.
இப்போ இந்த பொடியை வ இந்த சாரி இந்த கீரையை வச்சு தான் நான் இப்போது சூப்பரான ஒரு வறுவல் பொடி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேன் எடுத்துகிட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் பற்ற வச்சாச்சு. பேன் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ நான் இந்த காய வச்சுருந்த முருங்கைக்கீரை இலையை இது கூட சேர்த்துக்கிறேன். ஆயில் எதுவுமே சேர்க்காம வெறும் இந்த முருங்கைக்கீரை இலையை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன்.
Character.
முருங்கைக்கீரை இலையை சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருகாமல் அடுப்பு சிம்மிலே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
So then, why?
நான் வந்து அந்த குட்டி குட்டி காம்போடு தான் இந்த முருங்கைக்கீரை இலையை எடுத்திருக்கேன். ஏன்னா இலையை விட நமக்கு அந்த குட்டி குட்டி காம்பில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் நான் அந்த குட்டி குட்டி காம்பை நீக்காமையே இந்த பொடி செய்ய போகிறேன். நாம் இந்த பொடியை அரைச்சி ரெடி பண்ணிக்கிட்டால் எல்லா காய்கறியோட வறுவலுக்குமே சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான பொடியாகவும் இருக்கும். நம்ம மிளகாத்தூள் யூஸ் பண்ணாமல் இதையே நம்ம சேர்த்து நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். எனக்கு பாருங்கள், இந்த கீரை நல்லாவே வறுபட்டுருச்சு. இம்பார்ட்டண்ட்டாக நாம் வந் நாம் வந்து இதை வறுக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சு வறுக்கணும், இல்லைன்னா டக்குன்னு கருகிடும். பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
நம்ம இப்போது அதே பேன் எடுத்து மீதி இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். இப்போ நான் பேன் எடுத்து அடுப்பு சிம்மில் பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிறேன். வேறு எந்த பருப்புமே நான் சேர்க்கலை. சேர்த்துட்டு காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகா, கலருக்காக ரெண்டு காஷ்மீர் மிளகா, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அடுப்பு சிம்மிலே வச்சு நல்லா எண்ணெய் எதுவுமே சேர்க்காம இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டுக்காகவும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம கருவேப்பிலை சேர்க்கறது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதனால் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்தது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் மூணு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்து இதையும் கொஞ்சமாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த பூண்டோட பச்சை ஸ்மெல் போகணும். நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்த எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பேன்லேயே இருந்தால் கருகிடும். அதனால் நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போது வறுத்து வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நுறுங்கணும். அந்த அளவுக்கு நம்ம முருங்கைக்கீரை இலைய வறுத்துக்கணும். எடுத்துட்டு இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன்.
நம்ம இப்போது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வறுத்த எல்லாத்தையுமே மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கிட்டேன். ரொம்ப மழை மழைன்னு இல்லாமல், மாவு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டான பாருங்கள், நல்லா திறந்தோடனே நல்லா வாசனையாகவும் இருக்குது. நல்ல வாசனையோட சூப்பரான முருங்கைக்கீரை பொடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதை நம்ம எல்லா வெஜ்ஜு வறுவலுக்குமே சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக மிளகாத்தூள் சேர்க்குறத விட இந்த மாதிரி சேர்த்தா நம்ம குழந்தைங்க முருங்கைக்கீரையும் சாப்பிட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஹெல்த்தியான நம்ம ஃபுட்டு கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி இந்த பொடி வச்சு பீன்ஸ் கேரட் பொரியல் செய்ய போகிறேன். அதில் தான் சேர்க்க போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான சூப்பரான வெஜ் வறுவல் பொடி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கும் ஈஸியான ஹெல்த்தியான நல்லா டேஸ்ட்டான ஃபுட்டு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.